நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. 12 வயது சிறுமிக்கு தீராத வயிற்று வலியே இருந்தது. உடனே அந்த சிறுமியின் அப்பா அம்மா மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டும் போகிறாங்க. அங்கே அந்த 12 வயது சிறுமியை ஸ்கேன் செஞ்சு பார்க்குறாங்க. பார்த்த கொஞ்ச நேரம் கழித்து ரிப்போர்ட்டும் வருது. உடனே ரிப்போர்ட்டை பார்க்குறாரு டாக்டர். பார்த்த டாக்டருக்கு அதிர்ச்சியும் ஆகிறாரு. இந்த சம்பவம் ஆந்திரா மாநிலம் கிருஷ்ணா மாவட்டத்தில் குடிவாடா என்ற பகுதியில் நடந்தது. அந்த 12 வயது சிறுமிக்கு சின்ன வயதிலிருந்தே தலைமுடி தின்னும் பழக்கம் இருந்தது. இதனால் அந்த சிறுமி இது ஒரு ஹேபியாகவே வச்சுருந்தாங்க. ஆனால் நாள் போக்கில் அந்த சிறுமிக்கு உடல்நலம் ரொம்ப பாதிப்பும் அடைஞ்சது. உடனே மருத்துவமனைக்கு அழைச்சிக்கிட்டு அந்த சிறுமியின் அப்பா அம்மா போகிறாங்க. உடனே அந்த சிறுமியின் அப்பா அம்மா டாக்டர்கிட்ட இந்த மாதிரி என் பொண்ணுக்கு ரொம்ப வயிற்று வலியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால் என் பொண்ணு எதுவுமே சாப்பிட மாட்டுறாங்க, சாப்பிட்டாலும் உடனே வாமிட் பண்ணுறாங்கன்னு, இதனால் உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வராங்கன்னு சொன்னாங்க. உடனே மருத்துவர் ஸ்கேன் எடுக்கும் இடத்துக்கு கூட்டிக்கிட்டும் போகிறாரு டாக்டர். ஸ்கேன் எடுக்கிறாங்க. ஸ்கேன் எடுத்த கொஞ்சம் நேரம் கழித்து ரிப்போர்ட்டும் வருது. உடனே டாக்டர் சொன்னாங்க, உங்கள் பொண்ணு வயிற்றுக்குள்ளே கட்டி இருக்குன்னு, உடனே ஆப்ரேஷன் செஞ்சால் சரியாகிடுன்னு சொன்னாங்க. அந்த சிறுமியின் அப்பா அம்மா ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷனுக்கு தயார்படுத்திக்கிட்டு இருந்தாங்க அந்த டாக்டர். அந்த சிறுமிக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வயிற்றுக்குள்ளே கட்டி இருக்குன்னு நினச்ச டாக்டருக்கு ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டாக நடக்குது. என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே அந்த சிறுமிக்கு தலைமுடி தின்னும் பழக்கம் இருக்கிறதுனால முடியானது கொஞ்சம் கொஞ்சமாக வயிற்றுக்குள்ளே போய் ஒரு கட்டியாகவே உருவாயிடுச்சு. அந்த தலைமுடி கட்டியை வெளியே எடுக்கும்போது வயிறு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மாறி இருந்தது. அது மட்டும் இல்லை, வயிறு அளவு இருக்கும் முடி 1 கிலோ வரை இருந்ததுன்னு அந்த டாக்டர் சொன்னாங்க. இதனால தான் அந்த சிறுமிக்கு எதுவுமே சாப்பிட முடியல. தலைமுடியானது சாப்பிட சாப்பிட உணவு குழாயில் புகுந்து செரிமான மண்டலத்தில் இருந்ததாகவும், இதனால் அந்த சிறுமி எந்த உணவு சாப்பிட்டாலும் உடனே வாமிட் பண்ணுறதாகவும் இருந்தது. இதனால் அந்த சிறுமிக்கு உடல் எடை குறைவு இருந்ததாகவும் சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, 20 வயது கீழே உள்ள குழந்தைகள் தலைமுடி தின்னும் பழக்கம் இருக்குன்னு சொன்னாங்க. இல்லைனா தன்னோட தலைமுடியை கூட பிடுங்கி சாப்பிட்ற அளவுக்கு போவாங்க. இது ஒரு குணாதிசயம்னு சொன்னாங்க டாக்டர். சிகிச்சைக்கு பிறகு தற்போது சிறுமி நலமுடன் இருக்கிறாங்க. அந்த சிறுமியின் வயிற்றில் இருந்த முடியை முழுவதும் வெளியே எடுத்துட்டோம், இனி அவங்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லைன்னு சொன்னாங்க டாக்டர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த மாதிரி சிறுவர்கள் இருந்தால் கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.